காட்டுப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் காட்டுப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா மற்றும் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. காட்டுப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கேடயமும் வழங்கினர். அதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி கிருஷ்ணன் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து பள்ளியின் ஆண்டறிக்கை மற்றும் பள்ளி வளர்ச்சி குறித்து ஆண்டறிக்கையை ஆசிரியை ஹேமலதா வாசித்தார். இந்நிகழ்வில் தலைமை ஆசிரியர் முருகன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா ஞானசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி கிருஷ்ணன், மேனலூர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் தில்லைகரசி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.